ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி அவசர கொழுக்கட்டைன்னு சொல்லுவோம் எங்கள் ஊர் பக்கம்லாம். இது எப்படின்னா ஒரு டக்குன்னு செஞ்சிடலாம், அதனால தான் அந்த பேர் அதுக்கு. இது வந்து நம்ம அரிசியெல்லாம் ஊற வச்சு செய்கிறது ஒரு முறை இருக்குது. இப்போ வந்து நம்ம இது டக்குன்னு செய்கிறது, வீட்டில் ஒன்றும் ஸ்நாக்ஸ் இல்லை, இப்போ யாராவது திடீர்னு விருந்தினர் வந்துட்டாங்க, நம்ம ரொம்ப சொந்தக்காரங்கன்னா இது டக்குன்னு செஞ்சு தரலாம். இல்லை பிள்ளைங்களுக்கும் இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க சாப்பிடுவாங்க. இது வந்து நான் கேரட்லாம் போடல, வேணால் கேரட் கூட நம்ம செத்தி போட்டு செஞ்சால் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான பொருள்னால் மெயினாக வந்து நம்ம மூணே மூணு டிஷ் தான். நம்ம சாதாரணமாக வீட்டில் வந்து அரிசி மாவு அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, கழுவி காய போட்டு பச்சரிசி, அந்த மாவு வந்து நம்ம தேவையான அளவு போட்டுக்கணும். அதில் வந்து சால்ட்டு சேர்த்துக்கிட்டு இப்போ தண்ணி வெந்நீர் கொதிக்கிறதை காமிச்சோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நல்லா கொதிக்கணும் தண்ணி. அதை எடுத்து நம்ம வந்து மாவில் ஊற்றி பிசைஞ்சிக்கணும். நம்ம வந்து இடியாப்ப மாவு பிசைவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான். ஆனால் இது இடியாப்ப மாவு கிடையாது, சாதாரண அரிசி மாவு தான். இடியாப்ப மாவில் செய்யும்போது இன்னுமே சாஃப்ட்னஸாக இன்னும் சூப்பராக இருக்கும். அது வந்து இப்போ என்கிட்ட இடியாப்ப மாவு ரொம்ப எங்கள் வீட்டில் அவ்வளோ சாரம் சாப்பிட மாட்டேனால அதெல்லாம் நான் எடுத்து செஞ்சு வைக்கல. சாதாரண அரிசி மாவு மே மாவுன்னு வச்சுருப்போம் இல்லையா, அதை தான் நான் யூஸ் பண்ணி செஞ்சுருக்கேன். அதுதான் வீடியோவில் காமிச்சிருக்கேன். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு வந்து நம்மக்கிட்ட வந்து நிலக்கடலை பருப்பு அதெல்லாம் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து என்கிட்ட இப்போ அது இல்லை. நான் வந்து வெள்ளை உளுத்தம் பருப்பு, அப்புறம் வந்து கடலப்பருப்பு, அப்புறம் மிளகு, ஜீரகம் இதான் சேர்த்து கடுகு சேர்த்துருக்கேன். 5 பொருள் தான். இதில் வந்து நம்ம காஞ்ச மிளகாவும் கிள்ளி போட்டால் அந்த கொழுக்கட்டையோட ட்ரெஸ் இது கலர் வந்து மாறும் கலர்ஸு. அதனால் பச்சை மிளகா வேணால் போட்டுக்கலாம், இல்லைன்னா மிளகு காரமே நமக்கு இது போதுமானதாக இருக்கும். வேணும்னா நம்ம பச்சை மிளகா சேர்த்துக்கலாம், இல்லை வேணும்னா காஞ்ச மிளகா சேர்க்குறவங்களும் சேர்த்துக்கலாம். கலர் மாறுன்றனால தான் நான் சொல்லணுமேன்ட்டு சொல்லிகிட்டு இருக்கேன். இது வந்து இப்போ மாவு பார்த்தீங்களா, இந்த அளவு நான் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு 20 கொழுக்கட்டை கிட்டே வரும் நமக்கு. உருண்டையாக இருந்தாலும் கொழுக்கட்டையாக இருந்தாலும் நம்ம குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி வேறு ஷேப் மாதிரி நட்சத்திரம் மாதிரி இது மாதிரிலாம் கூட நம்ம செய்யலாம். அது குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. சின்ன குழந்தைங்களாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்குலாம். இப்போ பாட்டி தாத்தாலாம் இந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாங்கன்னா குழந்தைங்க அவங்க ஈஸியாக செஞ்சு கொடுக்கலாம் பாட்டிங்கெல்லாம். அதனால தான் சரியாக சொல்லாமேன்ட்டு. இப்போ வந்து இந்த மாதிரி மாவை வந்து நம்ம பிசைஞ்சிட்டு உப்பு போட்டு பிசைஞ்சு வெந்நீரை போட்டு நல்லா பிசைஞ்சிட்ட பிறகு தான் தாளித்த பொருளை இதில் சேர்க்கணும். நம்ம சில பேர் வெங்காயம் கூட வெட்டி போட்டுப்பாங்க, வேணா அப்படியும் போட்டுக்கலாம். தேங்காய் வந்து பல்லு பல்லாக கூட நம்ம போட்டுக்கலாம். இப்போ வயசானவங்க குழந்தைலாம் இருந்தால் இந்தமாதிரி திருவி போட்டு செஞ்சு கொடுத்தா அவங்க சாப்பிட ஈஸியாக இருக்கும். நல்லா மென்று சாப்பிட்ற மாதிரி நல்லா பிள்ளைங்க பெரிய பிள்ளைங்களாக இருந்தாங்கன்னா நம்ம இந்த மாதிரி பல்லு பல்லாவும் போட்டு கொடுக்கலாம். இல்லை கேரட்டு இதெல்லாம் கூட வதக்கி சேர்த்தோம்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, நல்லாவே இருக்கும். அதுவும் கூட நம்ம செய்யலாம். தேவைன்னா முந்திரி பருப்பு கூட நம்ம சேர்த்து சாப்பிட்டுக்கலாம், இது வதக்கி போட்டுக்கலாம். அது ரொம்பவே டேஸ்ட் நல்லாவும் இருக்கும், சத்தும் கூட தான் அது. அதுமாரி கூட நீங்கள் ட்ரை பண்ணி செஞ்சு கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. இப்போ இந்த மாதிரி நம்ம மாவு வந்து கொஞ்சம் நல்ல இலகுன பதமாக இருந்தால் தான் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால் தான் நான் அப்படி பிசைஞ்சிருக்கேன். அது லைட்டாக கையில் ஒட்டுற மாதிரி இருக்கும். நம்ம வந்து எண்ணெயை லைட்டாக கையில் தடவிக்கிட்டு நம்ம இதுமாரி உருண்டை பிடிச்சோ இல்லை வேறு வேறு ஷேப்போ வேறு என்ன நம்மள்ட்ட அச்சு இருந்தால் கூட நம்ம அதையுமே ட்ரை பண்ணி நம்ம எந்த ஷேப்லனாலும் செஞ்சுக்கலாம்.
செஞ்சுட்டு நம்ம பெரிய பெரிய ஷேப்பாக செஞ்சோம்னா கொஞ்சம் லேட் ஆகும் வேகிறது, பெரிய சைஸாக இருந்தால். இல்லை மீடியமாக இந்த மாதிரி நான் செஞ்சுருக்க அளவுனா கரெக்டாக 5 நிமிஷம் தான், 10 நிமிஷத்தில் இந்த கொழுக்கட்டையை நம்ம ரெடி பண்ணிடலாம். அதனால தான் இதுக்கு வந்து பேர் அவசர கொழுக்கட்டை அப்படின்னு எங்கள் வீட்டிலலாம் சொல்லுவோம். இதை வந்து நம்ம புழுங்கலரிசி ஊற வச்சும் செய்யலாம், அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பச்சரிசி மாவில் செய்யுது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்போ நான் ஒரு கையில் எடுத்து நான் இப்படி தான் வேறு ஒன்றுமே பண்ணல, ப்ரெஸ் பண்ணாவே எப்படி இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கும். இது வந்து நம்ம கார சட்னி கூட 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 தொட்டு சாப்பிடுவாங்க நிறைய பேர். இது ஒரு காலை டிஃபனை, பிரேக்ஃபாஸ்ட்டு, நைட் டின்னராக கூட சில பேர் சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சூப்பராக இருந்தது. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு எனக்கு வந்து.